திருச்சிற்றம்பலம் Sri Raghavendra Sai Stores Mylapore, அடியன் சாய் பாலாஜி. நாம் இன்னைக்கு சோளிங்கர் வந்திருக்கோம். சோளிங்கரில் பார்த்தீங்கன்னா சாய் பக்தர் அவங்க வணங்கி வந்த ஐயா பதினெட்டு இன்ச்சு உயரமுள்ள ஐயாவுக்கு சிம்மாசனம் அமைக்கணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அவங்க கேட்டதன் பேரில் நம்ம வந்து ஐயாவுக்கு உண்டான அளவுகள்லாம் எடுத்து இப்போ நிறைவான முறையில் ஐயாவுக்கு உண்டான சிம்மாசனமானது வலது இடதாகவும் திருவாச்சி கொடையை அமைச்சிட்டோம். ஏற்கனவே அவங்க நம்மகிட்ட திருவாச்சி கொடை வாங்கினாங்க. இந்த வாட்டி சிம்மாசனம் அமைக்கிறப்போ திருவாச்சி ரீபாலிஷ் பண்ணி ஒப்படைச்சோம். அது இல்லாமல் ஸ்டுடியோட பேக்ட்ராப் விநாயகர் மூலியமாக கொடுத்துருந்தோம். நம்பிக்கை பொறுமை வாசகமும் அமைச்சு கொடுத்தோம். ரொம்ப திருப்தி சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இதே போல் உங்கள் வீட்டில் இருக்கிற ஐயாவுக்கு அமைக்கணும்னா கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. சிறப்பான முறையில் அமைக்கலாம். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.
சிவசாயிநாதரே, சிவனின் ரூபமே, சிவசாயிநாதரே, எங்கள் ஆனந்த சாயே. சிவசாயிநாதரே, சிவனின் ரூபமே, சிவசாயிநாதரே, எங்கள் ஆனந்த சாயே.
ஓம் சாயிநாத்.